செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தகப்பனுமான இறைவா, கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவர், எங்களை பராமரிக்கிறவரே, ஒரு ஒரு நாள் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக, எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாக, நாங்கள் சிந்திப்பதற்கும் நாங்கள் கேட்பதற்கும் மேலாக எங்களை ஆசீர்வதித்து எங்களை வழிநடத்தி வருகிற, எங்களை தூக்கி சுமக்கிற, எல்லா விதமான ஆபத்துக்களிலிருந்தும் விபத்துக்களிலிருந்து எங்களை பாதுகாக்கிற, எங்களை பராமரிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த நாளை கொடுத்து ஐயா, அந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான உலகத்திற்குரிய தீங்குகளுக்கும் ஆபத்திற்கும் விலக்கி உம்முடைய குன்றின் மீது நீர் எங்களை பாதுகாப்பாய் வைத்தீரே. எங்களுக்கு முன்பதாக பின்பதாக வலப்புறமாக இடப்புறமாக எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாத்தீரே. நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு நொடி பொழுது கூட உம்முடைய கரம் எங்களை விட்டு விலகவில்லை, உம்முடைய இரக்கம் தீர்ந்து போகவில்லை அப்பா. ஒரு ஒரு நாளும் அது புதிதா இருக்கிறது ஐயா. புதிதா இருக்கிற உம்முடைய கிருபைகளுக்காக தயவுகளுக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த ஜபத்துல இணைந்து அப்பா அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. அப்பா அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் நாங்கள் சென்ற இடங்கள், சந்தித்த மனிதர்கள், கையிட்டு செய்த ஒவ்வொரு வேலைகள் யாவற்றிலும் உம்முடைய கரம் உடன் இருந்ததற்காக நன்றி. எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உம்முடைய தூதர்களை எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாத்து கொண்டதற்காக நன்றி. வாதை உன் கூடாரத்தை அணுகாது, தீங்கு எதுவும் உனக்கு நேரிடாது என்ற வார்த்தையின் பிரகாரம் வாதை எங்கள் கூடாரத்தை நெருங்காதபடி அப்பா தீங்கு எங்களை நெருங்காதபடி எங்களை பாதுகாத்து கொண்டீரே, எங்களை பராமரித்து கொண்டீரே. எல்லா ஆபத்துக்கும் விபத்திற்கும் எங்களை விலக்கி பாதுகாத்தீரே. நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. ஒரு ஒரு நாளும் அநேக ஆசீர்வாதங்களை இந்த ஜபத்தின் வழியாக பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளுக்காகவும் நாங்கள் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அப்பா நாங்கள் கேட்பதற்கும் நினைப்பதற்கும் மேலாய் எங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வம், எங்களுக்கு முன் சென்று பாதை இல்லாத இடங்களில் பாதை உண்டு பண்ணுகிற தெய்வம், எங்கள் பலவீனத்தில் உம்முடைய வல்லமை வெளிப்படுத்துகிற தெய்வம், எங்கள் சோர்வுகளில் நாங்கள் கீழே விழும்பொழுதெல்லாம் எங்களை தூக்கி நிறுத்துகிற தெய்வம் அப்பா. உலகம் எங்களை மறக்கும் போது, உலக மனிதர்கள் எங்களை வெறுக்கும் பொழுது அப்பா நாங்கள் தனிமையிலும் வெறுமையிலும் ஒன்றும் இல்லாமையிலும் கீழே விழுந்து அப்பா மீண்டும் எழ முடியாமல் சோர்ந்து போகும் நேரங்களில் எல்லாம் உம்முடைய வார்த்தை தந்து எங்களை தேற்றுகிறீர். நீர் ஒருவரே உயிருள்ள தெய்வம், நீர் ஒருவரே எங்களுக்காக யாவையும் செய்கிற தெய்வம், எங்களுக்காய் மரித்த தெய்வம், பரிசுத்த ரத்தம் சிந்தி எங்களை விலை கொடுத்து மீட்ட தெய்வம் என்பதை நாங்கள் உணரும்படி செய்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. அப்பா ஒரு காலத்தில் தொலைவில் இருந்தோம், ஒரு காலத்தில் உம் அன்பை விட்டு வெகு தொலைவில் இருந்தோம், ஒரு காலத்தில் பாவத்திற்கு அடிமையாயிருந்தோம், ஒரு காலத்தில் உறவற்றவர்களாயிருந்தோம், ஒரு காலத்தில் இரக்கமற்றவர்களாயிருந்தோம். இப்பொழுதோ உம்முடைய விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தத்தினுடைய வல்லமையினால் உம் அருகாமையில் நாங்கள் அழைத்து வரப்பட்டிருக்கிறோம். உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால் கழுவி சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறோம். உமக்காக உம்முடைய சொந்த ஜனமாக, பரிசுத்த தூய திருக்கூட்டமாக, தேர்ந்தெடுக்கப்பட்ட பாத்திரங்களாக, அரச குருத்துவ கூட்டத்தினராக நீர் எங்களை தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிறீர் ஐயா. நன்றியோடு உம்மை நாங்கள் ஆராதித்து எங்கள் மீது நீர் வைத்திருக்கிற தனிப்பட்ட இந்த பரிசுத்த அன்பிற்காக, உம்முடைய பரலோக அன்பிற்காக, அப்பா, நாங்கள் உம்மை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் எங்கள் நினைவாகவே இருக்கிற, எங்களை விட்டு கொடுக்காத, எங்களுக்காக என்னாலும் என்னோடும் எங் எங்களோடு கூட இருக்கிற உம்முடைய தெய்வீக பிரசன்னத்திற்காக அப்பா இளைப்பாறுதல் தருகிற, அமைதி தருகிற, சமாதானம் தருகிற, எங்களை மார்போடு சேர்த்தணைத்து அப்பா இதோ உலகம் தர முடியாத சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் எங்களை நிரப்புகிற, உடன் பயணிக்கிற உம்முடைய தெய்வீக பிரசன்னத்திற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. நாங்கள் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் உம் அண்டை தகப்பனுக்குரிய பாசத்தோடு ஓடி வரும் பொழுது அப்பா அந்த ஊதாரி மகனை போல, ஊதாரி தகப்பனை போல ஏதோ இழந்து போன அதிகாரத்தையும் அங்கீகாரத்தையும் இழந்து போன மகன் மகள் என்ற உரிமையும் நீர் எங்களுக்கு கொடுத்து அப்பா எங்களுக்காக ஓ இரண்டு கரங்களையும் விரித்து காத்திருக்கிற தெய்வம் நீர் ஒருவரே ஐயா. மரணத்தை ருசி பார்த்து எங்களுக்காய் சொன்னபடியே மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த தெய்வம் நீர் ஒருவரே ஆண்டவரே. உம்முடைய வல்லமை விளங்க பண்ணுகிற தெய்வம். எங்கள் ஒன்றுமில்லாமையில், எங்கள் பலவீனத்தில், எங்கள் குற்றம் குறைகளில் அப்பா நாங்களாலும் உலக பலவீனங்களினாலும் ஊன் இயல்புக்குரிய சிந்தைகளினாலும் அப்பா பல்வேறு எரிக்கோ கோட்டைகள் எங்களுடைய வாழ்க்கையில எப்பக்கமும் சூழ்ந்து நிற்கும் பொழுது அப்பா பலனற்று சோர்ந்து போய் கீழே விழும் பொழுதெல்லாம் உம்முடைய கரம் எங்களை தாங்குகிறதற்காக நன்றி ஆண்டவரே. எங்களை தேடி வந்து எங்களை தூக்கி சுமக்கிறதற்காக நன்றி ஐயா. அப்பா இன்றைய நாளிலும் கூட முதல் வாசகத்தில் பவுலடியார் பாவிகளில் முதன்மையான பாவினான் என ஏற்றுக்கொண்டதும் இதோ நீர் அவர் மீது இறங்குவதையும் பிற இனத்தாருக்கு நற்செய்தி அறிவிக்கும் பொறுப்பை கொடுப்பதையும் குறித்து நாங்கள் வாசிக்கிறோம். ஒரு காலத்தில் கிறிஸ்தவர்களையும் அதன் மூலம் உம்மையும் துன்புறுத்தி வந்தவர் பவுல். இத்தகையதொரு செயலை பவுல் தன் சமயத்தின் மீது கொண்ட பற்றினாலேயே செய்து வருகிறார். இப்படிப்பட்ட நிலையில் நீர் அவரை தடுத்து ஆட்கொள்கின்றீர். இதற்கு பிறகு பவுல் தன்னை பாவிகளில் முதன்மையான பாவி என்று உணர்கிறார். எப்பொழுது பவுல் தன்னை பாவிகளில் முதன்மையான பாவி என்று உணர்ந்தாரோ அப்பொழுதே நீர் அவர் மீது இறங்கி பிற இனத்தாருக்கு நற்செய்தி அறிவிக்கும் பொறுப்பை அவரிடம் ஒப்படைக்கின்றேன். பலருக்கும் நற்செய்தி அறிவித்து இதோ அநேகரை உம்மிடம் கொண்டு வந்ததை நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. நற்செய்தி வாசகத்திலும் கூட ஒரு மரம் அதன் கனியாலேயே அறியப்படும் என்ற செய்தி நீர் எடுத்துச் சொல்லுகிறீர். பவுலை போன்று ஒரு காலத்தில் நாங்களும் பாவிகளாக இருந்தாலும் பாவத்தை உணர்ந்து உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உம்மை நோக்கி வந்ததால் வரு வரும்பொழுது எங்களால் கனி கொடுக்க முடியும் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். பாறையின் மீது வீட்டை கட்டி அறிவாளிக்கு ஒப்பாகி இதோ எல்லா சூழ்நிலைகளும் உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்து அப்பா எங்களுக்காக உம்முடைய வார்த்தையின் வழியாய் நீர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நாங்கள் பூரணமாய் பெற்றுக்கொள்ள இந்த நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர் ஆண்டவரே. அப்பா நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை அதற்கேற்ற செயல்களால் காட்டுங்கள் என்ற வார்த்தையின் பிரகாரம் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும் பவுலடியாரை போல அப்பா நாங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை எங்களுடைய செயல்களின் மூலம் உம்மீது நாங்கள் வைத்திருக்கிற அந்த அன்பின் வெளிப்பாடாக, இரக்கத்தின் செயல்பாடுகளாக எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் எங்களோடு வாழ்கிற சகோதர சகோதரிகளுக்கு அதை வெளிப்படுத்த அப்பா எங்களுக்கு நீர் இரக்கம் பாராட்டுவீராக. இனி வாழ்பவன் நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் வாழ்கிறார் என்ற கலாத்தியர் ரெண்டு இருபது வசனத்தின் பிரகாரம் ஐயா நீர் எங்களுக்குள் வாழ்கிறீர், எங்களோடு வாழ்கிறீர், எங்கள் உயிரோடு உயிராக, எங்கள் மூச்சோடு மூச்சாக, எங்கள் இரண்டர கலந்திருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து உலகத்தையும் உலகத்திற்குரிய பாவ நாட்டங்களையும் தீய உணர்வுகளையும் அப்பா எல்லா விதமான ஓ சத்துருவான விரிக்கிற வலைகளையும் கண்ணிகளையும் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு எதிராக, கிறிஸ்துவ வாழ்க்கைக்கு எதிராக, அப்பா எங்களுடைய அபிஷேகத்திற்கு எதிராக எழும்பி நிற்கிற எல்லா இருளின் அந்தகாரங்கள் அப்பா ஒரு ஒரு நாளும் ஆண்டவரே எங்களை சுற்றிலும் எழுந்து நின்று எரிக்கோ கோட்டைகளாக ஓ எல்லா சிறையிருப்புகளாக இருந்து எங்களை வளர முடியாதபடிக்கு, பரிசுத்தத்துல வளர முடியாதபடிக்கு தடையாயிருக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய ஊனியல்புக்குரிய போராட்டங்களை உடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியானுடைய நெருப்பினாலும் நாங்கள் சுத்திகரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா என் மீது அன்பு கூர்ந்து என் விதிமுறைகளை கடைபிடிப்போருக்கு ஆயிரம் தலைமுறைக்கும் நான் பேரன்பு காட்டுவேன் என்று சொல்லி விடுதலை பயணம் இருபது ஆறுல நாங்கள் வாசிக்கிறது போல ஐயா உம் மீது நாங்கள் அன்பு கூர்ந்து உம்முடைய கட்டளைகளுக்கு நாங்கள் கடைபிடித்து ஒரு ஒரு நாளும் நல்ல கனி கொடுக்கிற ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ, அதன் மூலம் உம்மை மகிமைப்படுத்துறவர்களாக வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஐயா. ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பல்வேறு பாரங்களோடு, குடும்ப சுமைகளோடு, கண்ணீரோடு, வேதனையோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு நம்முடைய சமூகத்துல ஒரு ஒரு நாளும் வந்து நிற்கிற பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி பரலோகத்தின் பலகணிகள் திறக்கப்படுவதாக, ஆசீர்வாதம் மழை உண்டாவதாக. அப்ப ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்கள், தனிப்பட்ட வாழ்க்கையில அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டங்கள், தனிமை உணர்வுகள், வெறுமை உணர்வுகள், குடும்பத்தில் இருக்கிற கடன் போராட்டங்கள், குடும்ப சுமைகள், அப்பா குடும்பத்தினுடைய குழப்பத்தை கொண்டு வந்து சமாதானத்தை குலைக்கிற பொல்லாத பிசாசுகள் வேறறுக்கப்படுவதாக. அப்பா திருமண வாழ் வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில வார்த்தையில நிலைத்து நிற்க முடியாதபடி கணவன் மனைவி கூடிய பிரச்சனைகளை கொண்டு வருகிற, உறவில விரிசல்களை கொண்டு வருகிற, குடும்பத்துல ஜெபிக்க முடியாதபடி ஜெப வாஞ்சையை தடுக்கிற, குடும்ப ஆசீர்வாதத்தை தடுக்கிற, பொருளாதார முன்னேற்றத்தை தடை செய்கிற, அப்பா குழந்தை பாக்கியத்தை தடை செய்கிற, திருமண வாழ்க்கையை தடை செய்கிற எல்லா பொல்லாத பிசாசுகளையும் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினுடைய வல்லமையினால, வார்த்தையின் வல்லமையினால, தூய ஆவியினுடைய நெருப்புனால சபித்து நிர்மூலமாக்கி நித்திய நரகத்துக்கு தள்ளுகிறோம் ஐயா. உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினுடைய அபிஷேகம் இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மீது மகள் மீது உண்டாவதாக. எல்லா பாவக்கட்டு, சாபக்கட்டு, மரணக்கட்டு, எல்லா இருளின் அந்தகாரங்கள் வேறறுக்கப்படுவதாக. உம்முடைய தெய்வீக பிரசன்னம் அந்த ஜெப வேளையில வெளிப்படுத்தப்படுவதாக. அப்ப அந்த ஜெபத்துல இணைந்து கண்ணீரோடு, வேதனையோடு, துக்கத்தோடு, துயரத்தோடு உம்மை நோக்கி கதறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் பரலோகம் பதில் கொடுப்பதாக. உம்மை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய முகத்தை நீர் பிரகாசிக்க பண்ணுவீராக. உம்முடைய திரு முகத்தின் ஒளி உம்முடைய பிள்ளைகள் மீது நீர் வீச செய்வீராக. தடைகள் நிர்மூலமாக்கப்பட்டு விண்ணக மண்ணக ஆசீர்வாதத்தால் உம்முடைய பிள்ளைகள் நிரப்பப்படுவார்களாக. அப்பா பல்வேறு விண்ணப்பங்களோடு, வாஞ்சைகளோடு, ஏக்கங்களோடு, ஆசைகளோடு உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிற ஒவ்வொரு மகனும் மகளும் விண்ணக மண்ணக ஆசீர்வாதத்தால் நிரப்பப்படுவார்களாக. அப்படியா இந்த இரவு வேளையில மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், பல்வேறு போராட்டங்களின் மத்தியில உறக்கம் வராமல் இருக்கிற பிள்ளைகள் யாவரையும் இந்த ஜெப வேளையில நீர் நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக.
உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக அன்பு, உம்முடைய தெய்வீக ஆற்றல் ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக. அப்படியாக அன்னை மரியாளுடைய மாசற்ற திருஹிருதயத்திற்கு ஒப்பு கொடுத்து எல்லா புனிதர்களுடைய காவல் சமணசுகளுடைய மறை சாட்சிகளுடைய வேத சாட்சிகளுடைய பரிந்துரைக்கு பாதுகாப்புக்கு ஒரு ஒரு மகனையும் மகளையும் ஒப்பு கொடுத்து அப்பா நிம்மதியான உறக்கத்தை இந்த இரவு நேரம் முழுவதும் நாங்கள் பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலோடு புதிய தெம்போடு தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.